பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டாரம் காடூர் கிராமத்தில் வேளாண்மை துறையின் மூலம் அட்மா திட்டத்தின் கீழ் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை மூலம் ரசாயன உரங்களின் பயன்பாட்டினை குறைத்தல் குறித்த விவசாயிகள் பயிற்சி நடத்தப்பட்டது. காடூர் ஊராட்சி மன்ற தலைவர் சசிகலா முன்னிலை வகித்தார். வேளாண்மை துணை இயக்குநர் கீதா, உழவர் பயிற்சி நிலையம் பழனிசாமி ஆகியோர் பயிற்சியை துவக்கி வைத்து பேசுகையில் பயிர்களில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை குறித்தும் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண்மை வளர்ச்சி திட்ட இனங்கள் குறித்தும் விளக்கி கூறினார். வேளாண்மை துணை இயக்குநர் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ராணி பேசுகையில் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் தக்கை பூண்டு விதை விநியோகம், வேம்பு நொச்சி ஆடாதொடா தாவர விநியோகம் குறித்தும் விளக்கி கூறினார். பிரதம மந்திரியின் ஊக்கத்தொகையினை தொடர்ந்து பெற வருடம் ஒரு முறை கைரேகை வைத்து பதிவு செய்து கொள்ள கேட்டுக்கொண்டார். வேப்பூர் வட்டார வேளாண்மை உதவி இயக்குநர் ராஜலட்சுமி பேசுகையில் உழவன் செயலி முக்கியத்துவம் பற்றியும் அவசியம் ஒவ்வொரு விவசாயியும் தங்களது கைபேசியில் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்த வேண்டுகோள் விடுத்தார். மண் பரிசோதனை நிலைய வேளாண்மை அலுவலர் ரமேஷ் மண் பரிசோதனை அவசியம் பற்றி விளக்கினார். உழவன் செயலியில் மண்வளம் இணைய முகப்பில் விவசாயிகள் நிலத்தின் மண் பரிசோதனை முடிவுகளை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துவது பற்றி விளக்கினார். வேளாண்மை அலுவலர் சண்முகசுந்தரம் பேசுகையில் மண் உருவாக இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேலாகும். அந்த மண்ணை குறைந்த நாட்களிலேயே நாம் ரசாயன உரம் பூச்சிக்கொல்லிகளின் மூலம் சுலபமாக மலடாக்கி விடுகிறோம். நம் சந்ததியினருக்கு நல்ல விளைநிலத்தை விட்டுச் செல்ல உயிர் உரங்களை பயன்படுத்திட கேட்டுக்கொண்டார். வேளாண் அலுவலர் உழவர் பயிற்சி நிலையம் தனபால் பேசுகையில் ஒரு கிராமம் ஒரு பயிர் செயல் விளக்கம், உயிரி இடுபொருட்கள் பயன்பாடு குறித்தும் கூறினார். வாலிகண்டபுரம் வேளாண் அறிவியல் மைய மண் ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் சத்தீஷ் நுண்ணுயிர் உரங்கள் பயன்பாட்டினை பற்றியும் விளக்கினார். முன்னதாக வேப்பூர் வட்டார வேளாண்மை அலுவலர் அம்பிகா வரவேற்று பேசி பிரதம மந்திரியின் ஊக்கத்தொகை பெறுதல் எப்படி என்பதை விரிவாக எடுத்துக் கூறினார். இறுதியாக துணை வேளாண்மை அலுவலர் கோவிந்தசாமி நன்றி கூறினார். பயிற்சி ஏற்பாட்டினை வேளாண்மை உதவி அலுவலர் நெப்போலியன், அட்மா திட்ட மேலாளர் கல்யாண சுந்தரம், கண்ணன் ஆகியோர் செய்திருந்தனர். காடூர் கிராமத்தைச் சேர்ந்த நாற்பது விவசாயிகள் பங்கேற்று பயனடைந்தனர்.